எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் முரளி, நான் சென்னையிலேருந்து வரேன். இன்னைக்கு கிளாஸ் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அது வாஸ்துன்னா அது பெரிய விஷயம், அதெல்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியாதுன்னு நினச்சேன். நவநீத சாரும் திருமலை சாரும் ரொம்ப எளிமையா எப்படி புரிஞ்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா கிளாஸ் எடுத்தாங்க. அது வந்து இன்டராக்ஷன் மாதிரி ஆஹ், ஒரு எக்ஸாம்பிளோட சொல்லி ரொம்ப யாரும் யா- யார் வந்தாலும் புரிஞ்சுக்கிற மாதிரி ரொம்ப எளிமையா இருந்தது. ரொம்ப புரிஞ்சுது. நான் எனக்கு கூட நிறைய இஷ்யூஸ் இருந்தது. அதெல்லாம் எனக்கு ரொம்ப இப்போ கிளியர் ஆச்சு. எதனால நம்மளுக்கு இந்த மாதிரி நடக்குது, எதனால இந்த மாதிரி இருக்குது, அது ஒரு ஒரு திசை எப்படி நம்மளை வந்து ஆஹ், இயக்குது. ஸோ நம்மளுக்கே தெரிஞ்சு போச்சு, எனக்கே இப்போ புரிஞ்சு போச்சு நம்ம எங்க இருக்கோம், எதனால இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் ஃபேஸ் பண்றோம், நம்ம எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு என்னாலே முடிவு எடுக்கிற அந்த அளவுக்கு நாலேஜ் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். நான் அந்த அளவுக்கு ரொம்ப பேச மாட்டேன், இருந்தாலும் அஹ், சொல்லிட்டேன். ரொம்ப thanks sir. Navaneetha Krishnan சாருக்கும் திருமண சாருக்கும் ரொம்ப நன்றி. Thank you.